மகா கந்தசஷ்டி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், ஒரு நாள் விரத முறை. பெண்கள் விரதம் இருக்கும் முறை. உங்கள் கேள்விகளும் எனது பதிலும். குழந்தை வரம் வேண்டி கந்தசஷ்டி விரதம் இருக்கும் முறை, மிளகு விரதம் இருக்கும் முறை, வரலாறு, வழிபடும் முறை, சிறப்புகள் மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை நீங்கள் அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. மகா கந்தசஷ்டி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டு மகா கந்தசஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று தொடங்குகிறது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்று சூரசம்ஹாரமும், அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தெய்வானை முருகப்பெருமான் திருக்கல்யாணத்துடன் இந்த ஆண்டு கந்தசஷ்டி விழா நிறைவு பெறும். கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்தது. நட்சத்திரங்களில் கார்த்திகை, பூசம், விசாகம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள். அப்படி திதிகள்ல முருகப்பெருமானுக்கு உகந்த திதி சஷ்டி திதி. மாதந்தோறும் வரும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாவது நாள் சஷ்டி திதியாகும். வளர்ப்பிறையில் ஒரு சஷ்டி, தேய்பிறையில் ஒரு சஷ்டி என மாதத்திற்கு இரண்டு சஷ்டி திதிகள் வரும். அப்படி மாதந்தோறும் சஷ்டி திதி வந்தாலும் ஐப்பசி மாதம் வரும் வளர்ப்பிறை சஷ்டி திதி மகா கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடப்படுது. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி சஷ்டி வரையிலும் ஆறு நாட்கள் மகா கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு தான் நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை அணிந்து ஒரு மண்டல விரதம் இருப்பார்கள். ஆனால் ஐயப்பனுக்கு மட்டுமில்லாம முருகப்பெருமானுக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கும் வழக்கம் உள்ளது. தீவிர முருக பக்தர்கள் முருகனிடம் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நடந்தே தீர வேண்டும் என்பதற்காக இந்த விரதத்தை மேற்கொள்வதுண்டு. முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், ஒரு நாட்கள் விரதம் எப்பொழுது துவங்க வேண்டும்? நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க விரும்புபவர்கள் செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையன்று விரதம் தொடங்க வேண்டும். இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்க விரும்புபவர்கள் அக்டோபர் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் விரதம் இருக்க துவங்க வேண்டும். பதினோரு நாட்கள் விரதம் இருக்க விரும்புபவர்கள் அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் விரதம் இருக்க துவங்க வேண்டும். ஆறு நாள் விரதம் இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று விரதம் தொடங்கலாம்.
ஒரு நாள் விரதமாக இருக்க விரும்புபவர்கள் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் அன்று மட்டும் விரதம் இருக்கலாம். இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஒரு சந்தேகம் உள்ளது. தொடர்ச்சியாக குறிப்பிட்ட நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியவில்லை, அப்படியென்றால் என்ன செய்வது? பெண்கள் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் விரதத்தை இருக்கலாம். எத்தனை நாள் வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. பெண்கள் இந்த குறிப்பிட்ட விரத காலத்தில் மாதவிடாய் வந்துவிட்டால் என்ன செய்வது? அதில் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது இயற்கையான ஒரு நிகழ்வுதான். நீங்கள் பூஜை அறைக்கு மட்டுமே செல்ல முடியாதே தவிர நீங்கள் இருந்த இடத்தில் இருந்தே முருகப்பெருமானை உள்ளன்போடு தாராளமாக வணங்கலாம். பூஜை அறையில் வீட்டில் உள்ள வேற யாரையாவது விளக்கேற்ற சொல்லுங்கள். வீட்டிலுள்ள மற்ற அறையில் அமர்ந்து இரண்டு வேளை கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். விரதம் உங்கள் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் இருக்கலாம். பொதுவாகவே பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் உடல் மிகவும் சோர்வாக இருக்கும். அதனால் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் விரதம் இருக்கலாம். உங்களால் சாப்பிடாமல் இருக்க முடியும் என்றால் நீங்கள் அவ்வாறு செய்யலாம். இல்லை என்றால் எளிமையான உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். கந்தசஷ்டி கவசம் இருவேளையும் படிக்கலாம். முருகப்பெருமானை உள்ளன்போடு நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. பொதுவாக நீங்கள் எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் விரதம் துவங்குவதற்கு முதல் நாளே பூஜை அறையையும் வீட்டையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். விரதம் துவங்கும் நாளன்று காலையில் எழுந்து உங்கள் வீட்டின் அருகிலுள்ள முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று உங்கள் பிரார்த்தனைகளை முருகப்பெருமானின் திருவடியில் வைத்து வணங்கி வீட்டிற்கு வாருங்கள். வீட்டில் ஒரு மஞ்சள் கயிற்றை காப்பு போல கையில் அணிந்து கொள்ளுங்கள். பிறகு சிலை வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் முருகப்பெருமானுக்கு அபிஷேக அலங்காரம் செய்யலாம். படம் வைத்து பூஜை செய்பவர்கள் முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி, செம்பருத்தி, வில்வம் போன்ற மலர்களை சாற்றி பொட்டு வைத்து ஷட்கோண விளக்கேற்றி நெய்வேத்தியமாக உங்களால் என்ன செய்து வைத்து வழிபட முடியுமோ அதை செய்யலாம். உதாரணமாக பால், பழம், பஞ்சாமிர்தம், கல்கண்டு, சர்க்கரை பொங்கல் என்று உங்களால் எளிமையாக எதை செய்ய முடிகிறதோ அதை வைத்து வழிபடலாம். இரண்டு வேளை தீபம் ஏற்றி இரண்டு வேளையும் கந்தசஷ்டி கவசம் கட்டாயம் படிக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு தெரிந்த வேல்மாறல், வேல் விருத்தம், மயில் விருத்தம், திருப்புகழ், சண்முக கவசம், பகை கடிதல் என்று எது வேண்டுமானாலும் படிக்கலாம். இவையெல்லாம் படிக்க தெரியவில்லை என்றாலும் ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லலாம், முடிந்தால் எழுதலாம். விரதத்தின் போது செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, உங்கள் சந்தேகங்களும் எனது பதிலும். இந்த குறிப்பிட்ட விரத நாட்களில் தினமும் தலைக்கு குளிக்க வேண்டுமா?
அவசியமில்லை. செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் தலைக்கு குளிக்கலாம். இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் மறுநாள் வீட்டை சுத்தம் செய்து தலைக்கு குளித்து விரதத்தை தொடரலாம். வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்தால் போதும். விரதமிருப்பவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. சிலர் குழந்தைகளுக்கு அல்லது வீட்டிலுள்ள மற்றவர்களுக்கு அசைவம் சமைத்து கொடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் இருப்பீர்கள். நீங்கள் அவர்களுக்கு சமைத்து கொடுத்துவிட்டு அந்த இடத்தை சுத்தம் செய்து குளித்து விடுங்கள். இதில் எந்த தவறும் கிடையாது. விரதம் இருக்கும் நாட்களில் பகல் வேளையில் தூங்கக்கூடாது. பொதுவாக கந்தசஷ்டி விரதம் பலரும் பல வகையில் கடைபிடிப்பார்கள். அப்படி சில விரத முறைகள். பட்டினி விரதம். காலை, மதியம், இரவு என ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சிலர் விரதம் கடைபிடிப்பார்கள். அதே போல ஒரு சிலர் ஒரு வேளை மட்டுமே உணவு உட்கொண்டு மீதமுள்ள இரு வேளைகள் சாப்பிடாமல் இருப்பார்கள். கடுமையான விரதம் மேற்கொள்பவர்கள் மூன்று வேளையும் உணவை தவிர்த்து எளிமையான உணவை உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். இது பட்டினி விரதம். அடுத்து பால் விரதம். மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று பால் விரதம். சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை மட்டுமே ஒரு டம்ளர் குடித்து விரதம் இருப்பது பால் விரதம். பாலும் பழமும் விரதம். மூன்று வேளையும் முற்றிலும் உணவை தவிர்த்துவிட்டு பால் மற்றும் பழங்களை உட்கொள்வது. காலை ஒரு பழம், மதியம் ஒரு பழம், இரவு ஒரு பழம், சிறிது பால் என இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இளநீர் விரதம். கடினமான விரதங்களில் ஒன்று இந்த இளநீர் விரதம். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டுமே குடித்து விரதம் இருப்பது. இது இளநீர் விரதம். மிளகு விரதம். விரதங்களிலே மிகவும் கடுமையான விரதம் இந்த மிளகு விரதம். இந்த விரத முறை பால், பழம் என எந்த வகையான உணவையும் உட்கொள்ளாமல் வெறும் மிளகை மட்டுமே உட்கொள்வதுதான் இந்த மிளகு விரதம். கந்தசஷ்டி முதல் நாள் ஒரு மிளகு சாப்பிட வேண்டும். இரண்டாவது நாள் இரண்டு மிளகு, மூன்றாவது நாள் மூன்று மிளகு, நான்காவது நாள் நான்கு மிளகு, ஐந்தாவது நாள் ஐந்து மிளகு, ஆறாவது நாள் ஆறு மிளகு. இப்படி தெய்வானை திருக்கல்யாணத்தோடு ஏழாவது நாள் ஏழு மிளகை உட்கொண்டு விரதத்தை முடிப்பதுதான் இந்த மிளகு விரதம். அடுத்து உப்பில்லாமல் உண்பது. விரதம் கடைபிடிக்கப்படும் ஏழு நாட்களுமே உப்பு இல்லாமல் உணவுகளை எடுத்துக்கொள்வார்கள். காய்கறி, குழம்பு ஆகியவற்றை தவிர்த்து உப்பு இல்லாமல் தயிர் சாதம், பால் சாதம் என ஒரு வேளை உண்பார்கள். இது உப்பில்லாமல் உண்பது. காய்கறி விரதம். ஒரு சிலர் அரிசி, பருப்பு போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து காய்கறி மற்றும் கீரை வகைகளை உட்கொண்டு விரதமிருப்பார்கள். இது காய்கறி விரதம்.
இப்படி கந்தசஷ்டி விரதம் பல வகைப்படும். நீங்கள் விரதம் இருக்க போகிறீர்கள் என்றால் உங்கள் உடல்நிலைக்கு ஆரோக்கியத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் விரதத்தை தேர்வு செய்து விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பதில் முக்கியமான ஒன்று, நிறைய தண்ணீர் அருந்த வேண்டும். இது மிகவும் முக்கியம். குழந்தைக்காக விரதம் இருப்பவர்கள் செய்ய வேண்டியது, சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். இது நாம் பல காலமாக கேள்விப்படும் ஒரு பழமொழியாகும். இதன் விளக்கம், சட்டி என்பது சஷ்டியாகும், அகப்பை என்பது கருப்பையாகும். அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் நம்முடைய கருப்பையில் குழந்தை உண்டாகும் என்பது நம்பிக்கை. எனவே குழந்தை வரம் வேண்டுவோர் கந்தசஷ்டி ஆறு நாட்களும் விரதமிருந்து முருகப்பெருமானை உள்ளன்போடு பிரார்த்தனை செய்தால் முருகப்பெருமானே உங்களுக்கு அழகிய பாலகனாக வந்து பிறப்பார் என்பது நம்பிக்கை. கந்தசஷ்டி விரத முறைகளை பற்றி பார்த்தோம். அடுத்து சூரசம்ஹாரம் தோன்றிய வரலாறு, சிறப்புகள், பலன்கள் பற்றி பார்க்கலாம். காசிப்பர் என்ற முனிவருக்கும் மாயை என்ற அசுரகுல பெண்ணிற்கும் பிறந்தவர் சூரபத்மன். தன் தாயின் உபதேசப்படி சூரபத்மன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறார். அப்படியும் சிவபெருமான் வரம் அளிக்காததால் தன் உயிரை மாய்த்து கொள்ள செல்கிறார். சூரபத்மனின் தவ வலிமையையும் தியாகத்தையும் மெச்சிய சிவபெருமான் அவருக்கு வேண்டிய வரங்கள் எல்லாவற்றையும் தருகிறார். தனக்கு சாகா வரம் வேண்டும் என கேட்டும் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறார். சிவபெருமான் பிறந்தவர் மடிந்தே தீர வேண்டும் என கூறுகிறார். உனக்கு எந்த வகையில் மரணம் வேண்டும் என கேட்கிறார். அதற்கு சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும் என கேட்கிறார். பெண்ணன்றி வேறு யாரால் ஜீவர்களை உற்பத்தி செய்ய முடியும் என்பது சூரபத்மனுடைய கணக்கு. சிவபெருமானும் சூரபத்மன் கேட்ட வரங்களை தருகிறார். இப்படி வலுவான வரங்களை பெற்ற சூரபத்மனால் அமைதியாக இருக்க முடியவில்லை. தேவர்களுக்கு பல வழிகளிலும் துன்பத்தை கொடுத்து வந்தார். அவரது துன்பங்கள் சகிக்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் சரணடைந்தார்கள். இந்த அசுரனை அழிக்க ஒரு தேவாதி தேவன் சேனாதிபதி வேண்டும் என்று கேட்கிறார்கள். சிவபெருமானும் அவர்கள் வேண்டுதலுக்கு இணங்கி தனது ஐந்து முகங்களான ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜிதம் என்ற ஐந்து முகங்களோடு அதோமுகம் என்கின்ற ஆறாவது முகத்தை வெளிப்படுத்தி ஒவ்வொரு திருமுகத்தின் நெற்றிக் கண்ணில் இருந்தும் ஒரு ஜோதி பொறி தோன்றியது. அதை வாயு பகவான் ஏந்தி கங்கையில் சென்று சேர்க்கிறார். கங்கையாலும் அதை தாங்க முடியாததால் அக்னி பகவான் அதை எடுத்து சரவண பொய்கையில் தாமரை மலர்களில் சேர்த்தார். அந்த ஆறு தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாறியது. பார்வதி தேவி அந்த குழந்தைகளை ஒன்றாக வாரி சேர்த்து அணைத்ததும் ஆறு முகங்களுடன் பன்னிரு கைகளுடன் முருகப்பெருமான் தோன்றினார். அவர் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு வந்தார். சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு அசுரர்களுடன் போர் செய்ய சேனை தளபதியாக வீரபாகுவையும் மற்ற சிவகணங்களையும் சிருஷ்டித்தார்.
அம்பிகையும் தனது சக்தி எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி ஒரு வேலாயுதத்தை முருகப்பெருமானிடம் கொடுத்தார்கள். சகல சக்திகளுடன் பரிவாரங்களுடன் முருகர் அசுரர்களை அழிக்க புறப்பட்டு சென்றார். முதலில் சூரபத்மனின் சகோதரர்களான கஜமுகாசுரன், சிம்மமுகாசுரன், அவன் மகன் பத்மகேசரி ஆகியோரை அழித்தார். பின்னர் தன் படைகளுடன் திருச்செந்தூர் வந்து அங்கு விஸ்வகர்மாவால் அமைக்கப்பட்ட ஆலயத்தில் தங்கி தேவகுருவாகிய வியாழ பகவானால் பூஜிக்கப்பட்டார். வியாழ பகவான் பூஜிக்கப்பட்ட காரணத்தால் திருச்செந்தூர் புகழ்பெற்ற குரு ஸ்தலமாக இன்றும் விளங்குகிறது. இங்கிருந்து முருகப்பெருமான் வீரபாகுவை தேவர்களின் சார்பாக சூரபத்மனிடம் தூது அனுப்பி நல்ல அறிவுரைகளை கூற சொன்னார். ஆனால் வீரபாகுவின் பேச்சினை சூரபத்மன் கேட்கவில்லை. வீரபாகு மீது போர் தொடுத்தார். அப்போது பெரும் யுத்தம் ஆரம்பமானது. முருகப்பெருமானின் பூத சேனைகளும் சூரனின் அசுர சேனைகளும் தொடர்ந்து யுத்தம் செய்து வந்தனர். சூரபத்மனின் பிள்ளைகளான பானுகோபன், இரணியன், அக்னிமுகன் மற்றும் தம்பியான சிங்கமுகாசுரன் ஆகியோர் முருகப்பெருமானிடம் போரிட்டு மடிந்தனர். எல்லோரையும் வதம் செய்துவிட்டு கந்தசஷ்டி ஐந்தாம் நாள் முருகப்பெருமான் தன் தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வேல் வாங்குவார். இந்த நிகழ்வு நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் தலத்தில் இன்றும் நிகழ்கிறது. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பர். சஷ்டியில் ஐந்தாம் நாள் விழாவன்று வேல் வாங்கும் உற்சவம் முருகப்பெருமானுக்கு நடக்கும். முருகப்பெருமானுடைய முகமெல்லாம் வியர்வை துளிகள் அரும்பும் அதிசயத்தை ஆண்டுதோறும் இன்றைக்கும் காணலாம். இந்த வேலை கொண்டு கந்தசஷ்டி ஆறாம் நாள் முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்கிறார். சூரன் முருகப்பெருமானுக்கு விளையாட்டு காட்டிவிட்டு இறுதியாக மாமரமாக நிற்கிறார். முருகப்பெருமான் தன் வேலை எய்தியதும் மரம் இரண்டாக பிளந்து ஒரு புறம் சேவலாகவும் மறுபுறம் மயிலாகவும் மாறி நிற்கிறது. உண்மையாக முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்யவில்லை, சரணாகதி அடைய செய்தார். சேவலை தன் கொடியாகவும் மயிலை தன் வாகனமாகவும் வைத்து கொண்டார். திருச்செந்தூரில் ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செய்த பின்பு பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதியில் எழுந்தருள்வார். அப்போது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்படும். அர்ச்சகர் கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார். இதை சாயா அபிஷேகம் என்பர். சாயா என்றால் நிழல் என பொருள். போரில் வெற்றி பெற்ற முருகரை குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகம் நடக்கும். இதை முருகப்பெருமானே கண்ணாடியில் கண்டு மகிழ்வதாக ஐதீகம். இந்த நிகழ்ச்சிக்கு பின்பு murugan சன்னதிக்கு திரும்புவார். இத்துடன் சூரசம்ஹார வைபவம் நிறைவு பெறும். முருகப்பெருமான் சூரபத்மனை மட்டும் அழிக்கவில்லை, நம்முள் புதைந்துள்ள ஆணவம், கன்மம், மாயை ஆகிய தீய சக்திகளையும் அன்றைய தினம் வதம் செய்கிறார் என்பது நம்பிக்கை. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகப்பெருமான் சிவபூஜை செய்ய விரும்பினார். அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில்தான் திருச்செந்தூர். இங்கு மூலஸ்தலத்தில் பின்பகுதியில் முருகர் பூஜை செய்த சிவலிங்கத்தை காணலாம்.
சூரசம்ஹாரத்தோடு விழா முடிவதில்லை. தேவர்களுக்கு முருகர் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன் மகளான தெய்வானையை முருகப்பெருமானுக்கு மணம் முடித்து வைக்க நினைத்தார். எனவே மறுநாள் முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாண வைபவத்தோடு விழா நிறைவு பெறுகிறது. தைப்பூசம் என்றால் பழனி, கிருத்திகை என்றால் திருத்தணி, அதுபோல கந்தசஷ்டி விழா என்றால் திருச்செந்தூர். முருகப்பெருமானுடைய அனைத்து கோவில்களிலும் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெறும். ஆனால் திருத்தணியில் மட்டும் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெறுவதில்லை. எனவே நம்பிக்கையோடு இந்த மகா கந்தசஷ்டி அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து அவருடைய பேரருளை பெறலாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசே தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுமுக சுவாமிக்கு அரோகரா. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.